Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீரா சீரியல் செப்டம்பர் ஒன்றுக்கான எபிசோட் ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக வீராவும் மாறனும் வந்து நம்ம கண்மணியோட ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுறாங்க. விஜயோட வந்து தொந்தரவையெல்லாம் தாண்டி வந்து நடத்தி முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, விஜி வந்து எப்படியாச்சும் அந்த உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளே ந டேரெக்டாக சொல்லிடுவோம் கண்மணிகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கண்மணியை அழைச்சிட்டு போய் வந்து, நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து உங்கள் அண்ணனோட வந்து இறந்ததுக்கு வந்து மாறன் காரணம் இல்லை, அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணது வந்து யாருன்னு இப்போ உங்கள் புருஷன்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம கண்மணி அதெல்லாம் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நம்பலைன்னா வந்து உங்களை தவிர மிச்சம் எல்லாருக்குமே அது தெரியும், நீங்கள் வேணால் வந்து வீராட்ட கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீரா அதெல்லாம் இவ சொல்கிறது பொய்யக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையை வந்து உண்மை வந்து அது கிடையாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் சமாளிக்கிறாங்க. ஆனால் வந்து கண்மணிக்கு வந்து ஒரே வந்து அதிர்ச்சியாக இருக்குது இது மாதிரி விஜி சொன்னது. விஜி அவள் சொல்கிறத போய் நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகவன் வர்றாரு. ராகவனை வந்து ராகவன்கிட்ட கேட்குறாரு கேட்குறாங்க நம்ம வந்து கண்மணி, இது மாதிரி நீங்கள் தான் வந்து காரணமா, நம்ம பிள்ளை மேலே வந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து ராகவன் வந்து உண்மையை வந்து சொல்லிடுறாரு, ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து கண்மணி வந்து வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு வந்து போயிடுறாங்க அவங்க அம்மா வீட்டுக்கு. ராகவன் எவ்வளோ கெஞ்சுறாரு, ஆனால் வந்து அவங்க கண்மணி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து விஜிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்படியோ நம்ம நினச்சது நடந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருமா தான் அந்த ராமச்சந்திரன் குடும்பம் வந்து என்ன ஆக போகுது வந்து நம்ம விஜி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம நினச்சது நடந்துட்டுன்னு. இதை எப்படி வந்து வீராவும் மாறனும் சரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. திரும்பி ராகவனும் வந்து கண்மணியும் சேருவாங்களா அப்படிங்கிறத அப்கமிங்கில் பார்க்கலாம். Okay, bye.